அனைவருக்கும் வணக்கம். வினை தீர்க்கும் விநாயகர். சென்னை வேலூர் சாலையில் உள்ளது வாலாஜாபேட்டை. இங்கிருந்து சுமார் இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பொன்னை கிராமம். இந்த ஊரில் இருந்து சுமார் இரண்டு கிலோமீட்டர் பயணித்தால் ஒட்டநேரியை அடையலாம். தற்போது விநாயகபுரம் என்று அழைக்கப்படுகிற இந்த ஊரில்தான் அருளையும் பொருளையும் அள்ளித்தரும் ஸ்ரீ நவசித்தி விநாயகர் கோயில் கொண்டிருக்கிறார். சித்தூருக்கு அருகில் இருப்பதால் ஆந்திர கோயிலை போலவே அமைந்துள்ளது. உள்ளே மகா மண்டபத்தில் விநாயகப் பெருமானின் முப்பத்தி இரண்டு திருவுருவங்களையும் தரிசிக்கலாம். அதையடுத்து எங்கு திரும்பினாலும் விநாயகரின் அற்புத தரிசனம் சிலிர்க்க வைக்கிறது. கருவறையில் ஸ்ரீ நவசித்தி விநாயகர். இவரை மனதார பிரார்த்தித்தால் மனக்குழப்பங்கள் யாவும் விலகும். புத்தியில் தெளிவு பிறந்து உற்சாகத்துடன் செயலாற்றலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. கருவறை சந்நிதியில் மூலவருடன் சுயம்புவாக தோன்றிய இரண்டு விநாயகப் பெருமானையும் தரிசிக்க முடிகிறது. இதில் நடுவில் சிவலிங்க வடிவினராக காட்சி தரும் சுயம்பு மூர்த்தத்தில் ஒரு விசேஷம் உண்டு. இந்த மூர்த்தத்தின் நடுபாகத்தை கண்டால் ஸ்ரீ விநாயகரின் திருமுகமும், மேல்பாகத்தை கவனித்தால் நாகம் ஒன்று படமெடுத்த நிலையில் இருப்பது போலவும் தோன்றும் என்று விவரிக்கின்றனர் பக்தர்கள். ஆகவே இந்த கோயிலுக்கு வந்து வழிபட ராகு கேது தோஷங்களும் நிவர்த்தியாகும் எனும் நம்பிக்கையுடன் மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து வழிபட்டு செல்கிறார்கள். சங்கடகர சதுர்த்தி நாளில் ஸ்ரீ நவசித்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகங்களும் பூஜைகளும் நடைபெறுகின்றன. அந்த திருநாளில் இங்கு வந்து ஸ்ரீ நவசித்தி விநாயகரை மனதார பிரார்த்தித்தால் தீராத வினைகளும் தீரும், நினைத்த காரியங்கள் யாவும் விரைவில் நடந்தேறும் என்பது ஐதீகம். வருடந்தோறும் விநாயக சதுர்த்தி நன்னாளில் இங்கு சிறப்பு பூஜைகள் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. அந்நாளில் வேலூர் மாவட்டம் மற்றும் ஆந்திராவின் சித்தூர் முதலான பல இடங்களில் இருந்தும் எண்ணற்ற பக்தர்கள் திரண்டு வந்து நெய்வேத்தியங்கள் படைத்து ஸ்ரீ நவசித்தி விநாயகரை தரிசித்து செல்கின்றனர். நவசித்தி விநாயகரை தரிசித்து வணங்கினால் நவக்கிரக தோஷங்கள் யாவும் விலகிவிடும். இல்லத்தில் நன்மைகள் அனைத்தும் குடியேறும் என்கின்றனர் பக்தர்கள். மீண்டும் அடுத்த பதிவில். நன்றி.